ம் என்னத்தை சமைக்கிறது? காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் என்ன சமைக்கிறது என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சியே நம்ம ஒரு வழி ஆயிடுவோம் போல இருக்கே. தினமும் ராத்திரி இந்த சப்பாத்தியை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு. தோசை மாவு இருந்துச்சுன்னா கூட தோசையை ஊற்றிட்டு ஒரு சட்னியை அரைச்சோம்னா காலையில் வச்சிருக்க குழம்பு இருக்குது, அதை சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் தோசை மாவும் வேற அரைக்காமல் விட்டுட்டோம். இப்போ போய் அதை அவர்கிட்ட போய் கடையில் போய் தோசை மாவு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் வாழ் வாழ்னு கத்துவார். வீட்டிலே தான் இருக்க, இதை கூட பார்க்க முடியாதா, நம்மளை போட்டு பாடா படுத்துறேன்னுவார். அதுவும் இல்லாமல் காசு இல்லாத நேரத்தில் போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சும்மா படுத்திட்டு இருக்காதுன்னு அதுக்கும் வேற கத்துவார். என்ன பண்ணுறதுக்கு ரவை இருக்குது, ரவையை போட்டு உப்புமா மாதிரி எதுவும் பண்ணிடுவோமா?
பேசுறது?
அதான் சரி, என்னத்தை போய் சமைச்சிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்குது. சோறை வச்சாலும் குழம்பு வைக்கணும் அதுக்கு தனியாக, சப்பாத்தியை வச்சாலும் அதுக்கு தனியாக குழம்பு வைக்கணும், சட்னி அரைக்கணும், தோசை வச்சா இதுனா ஒரே வேலை முடிஞ்சுது. சர்க்கரையை வச்சு போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
அம்மா.
அப்பா சரியான நேரத்தில் வந்துட்டேன். ஏண்டி இந்தா அங்கே இருக்குதுல்ல அதை வாளி எடு.
எதுக்குமா?
ரவை கிண்டுறதுக்கு தான்.
என்னது ரவையா?
ஆமாடி, ரவை உப்புமா செய்வோம். ராத்திரிக்கு போய் என்னத்தை போய் சமைச்சுக்கிட்டு இருக்கிறது, ஒரு நேரம் தானே.
அம்மா உனக்கு மனசாட்சி ஒன்று இருக்குதா? இல்லை அதை நீ அடக்க வச்சிட்டியாம்மா?
ஏண்டி
எப்ப பாரு உனக்கு வேலை ஈஸியா இருக்கணுன்றதுக்கோசரம் எங்களை படுத்துறது உனக்கு நியாயமா இருக்கா?
இப்போ என்ன?
இப்ப எதுக்கு நீ உப்புமா கிண்டிட்டு இருக்க?
இங்கே பாரு, உங்கள் அப்பாவுக்கும் உப்புமானா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் கிண்டுறேன்.
அம்மா அவருக்கு பிடிக்கணும்னா அவருக்கு மட்டும் செய்யுமா, எனக்கு வேற ஏதாவது செஞ்சு கொடுமா.
ஆமாம், வீட்டில் பத்து பேர் இருந்தால் பத்து பேத்துக்கு பத்து விதமாக சமைச்சுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும். ஒழுங்கு மரியாதையை செஞ்சு கொடுக்கறது தின்னு.
நீ போடுற சாப்பாட்டுக்கு பயந்தே தான் இவன் ஓடிட்டான்னு நான் நினைக்கிறேன்.
வாய் எப்படி கிழிச்சு தச்சு போடுவேன் பார்த்துக்க. என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
அப்புறம் என்ன, எப்ப பார்த்தாலும் இந்த உப்புமா உப்புமா உப்புமான்னு, இதெல்லாம் ரொம்ப தப்புமா. உனக்காக போய் நான் வாங்கிட்டு வந்ததில்ல, என் புத்தியத்தான் நான் போய் அப்படி செவுத்துல முட்டிக்கணும்.
என்னடி வாங்கிட்டு வந்த?
இந்தா உன் பையன் காசு போட்டான்ல, அதில் உனக்கு தோடை வாங்கிட்டு வந்துட்டேன்.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே.
என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆத்தாடி, ஹிட்லர் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியலையே.
என்ன கையில என்ன வச்சிருக்க?
அது அது வந்துங்க.
போறாரே போறாரே, ஐயையோ இன்னையோட என் சோழி முடிஞ்சது.
ம், இது என்ன நான் அடகு வச்ச தோடுமாய் இருக்கு?
ஆமாங்க, அதான்.
ஐயையோ இன்னைக்கு டப்பா டான்ஸ் ஆட போகுதுடி காவியா.
அதை தான் நான் அடகு வச்சுட்டேன். அது எப்படி இங்க?
அது அது வந்துங்க க காவியை தான் வாங்கிட்டு வந்தா.
அவ்வளோதான் சோழி முடிஞ்சது போ.
இது எப்படி வாங்கின?
அப்பா அது வந்துப்பா.
எப்படி வாங்கின? இது வாங்க உனக்கு காசு ஏது?
ம் அதுப்பா ம்
அத வாங்க உனக்கு காசு ஏதுன்னு? உன் சம்பளமே கம்மி, என்கிட்ட கொடுத்துட்ட, அப்புறம் இது வாங்க காசு ஏது உனக்கு?
அப்பா அது வந்துங்கப்பா, நான் கம்முனு தான் இருந்தேன்.
ஏங்க, அவ நான் தோடு போடாமல் கவரிங் தோடை போட்டுட்ருக்கேன்னு சொல்லி அவ போய் அவன் ஃப்ரெண்டு கிட்ட தான் கடன் வாங்கி இதை வாங்கிட்டு வந்திருக்கா.
அப்பா, இப்பதான் நிம்மதியா இருக்கு.
கடன் வாங்குனியா?
ஆமாம்ப்பா, நீங்களும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறீங்கப்பா. அதை பார்க்கவே என்னால் முடியலப்பா. அதான் அம்மாவும் வேறு டியூஷன் எடுக்கிறேன்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, மனசு கேட்கல. அதான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கடன் வாங்கி இதை வாங்கிட்டு வந்தேங்கப்பா. நம்ம சொன்னதை இவர் நம்பிட்டாரா இல்லை நம்பாம நம்மளை பார்க்குறாரா? ஒன்றுமே புரியலையே. ஐயோ, எனக்கு இப்பயே வயித்த கலக்க ஆரம்பிக்குதே. ஐயையோ, கையை ஓங்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கு அடிதான் கன்ஃபார்ம். என்ன அடிக்கல?
பாத்தியா, ஒரு பொம்பளை புள்ள பெத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி கடன் வாங்கி உனக்கு தோடு வாங்கிட்டு வந்திருக்கா. ஆனா நம்ம பெத்த பையன் அவனோட சந்தோஷம்தான் முக்கியம்னு சொல்லி அவன் வீட்டை விட்டு போயிருக்கான். ஆ
அப்பாடா, நம்பிட்டாரு.
நம்ம பையனை தான் செல்லம் கொடுத்து வளர்த்தோமே தவிர புள்ளைக்கு ஒரு செல்லத்தையும் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுறோம்னு பொம்பளை புள்ள போய் கடன் வாங்கி வாங்கிட்டு வருது. நான் சொல்றேன்ல, இனிமே என் புள்ளதான் எனக்கு எல்லாமே. காவியாமா, உன்னை எப்படி எப்படியெல்லாம் நினைச்சேம்மா, ஆனா இவ்வளவு பொறுப்பா நீ இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. நீ நல்லா இருப்படா, நீ நல்லா இருப்ப.
நான் தாயி பார்த்தல அப்பா கிட்ட எப்படி நல்ல பேர் வாங்கினேன்னு.
தொடப்பக்கட்டை எடுத்தேன்னா வெளிர் ஓட்டிடுவேன். இதை வாங்கிறதுக்கு காசு கொடுத்தது என் பையன், நல்ல பேர் மட்டும் உனக்கா?
தானே பையனை தூக்கி தான் தலையில வைப்ப, என்னைய தூக்கி போட்டு தானே மிதிப்ப. போமா.
இப்போ கூட நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம பையன் தாங்க இவ்வளோத்தையும் பண்ணியிருக்கான். ஆனால் அவன் செய்கிறது எதுவுமே வெளியே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோதான். இன்னைக்கு நீங்களும் அவனை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக ஒரே வீட்டில் வாழ போகிறோன்னு தெரியல. ஆனால் அந்த நாளுக்காக தான் நான் இப்போ வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, என்னாச்சு ஏதாச்சுன்னு வேற தெரியலையே. டாக்டர், தங்கம் பேஷண்ட்க்கு இப்போ எப்படி இருக்கு சார்? அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் சார். ஹார்ட் அட்டாக்கா? என்ன சொல்றீங்க? ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்திருப்பாங்க போல இருக்கு, அதனால தான் அப்படி ஆயிருக்கு. ஓ சரிங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஹார்ட்ல ஒரு பிளாக் வேற இருக்கு. அதை ரிமூவ் பண்ணணும்னா சீக்கிரம் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா அது அவங்க உயிருக்கே ஆபத்தாயிடும் சார். இப்போ அவங்க ஜெயிலில் இருக்காங்க, இந்த நேரத்தில் இதை பண்ணுறது ரொம்ப சிரமமாச்சு சார். நீங்கள் அவங்க வீட்டில் பேசிட்டு நீங்கள் எதா இருந்தாலும் முடிவு பண்ணுங்க சார். அதுவும் இல்லாமல் இதோட விட்டோம்னா அவங்க உயிருக்கே அது ஆபத்தாயிடும். ஓகேங்க, நான் பார்த்துக்கிறேன். ம் ஓகேங்க.
என்ன இவர் இப்படி சொல்லிட்டு போறாரு? இப்போ என்ன பண்றது? முதல்ல அவங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்றதா நல்லது. ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தான் பிளாக் மார்க் வாங்கிட்டு இருக்கணும். அதுவும் இல்லாமல் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் இது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். இதில் போய் ஏதாவது பிளாக் மார்க் வந்துச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான்.
அப்பா,
என்னப்பா சொல்லு.
எனக்கு காலேஜுக்கு நோட்டு பென்னு இந்த இதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. எனக்கு இப்போதைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அமௌண்ட் வேணும்ப்பா.
ஏன்பா போன வாரம் தானே நீ வாங்கிட்டு போன இருபதாயிரம் ரூபாய்?
அது டேர்ம் ஃபீஸ்ப்பா.
ஓஹோ,
இவ்வளோ ஃபீஸை நாலு டேர்மாக பிரித்து கட்டிகிட்டு இருக்கோம். அதனால ஒரு டேர்முக்கு இருபதாயிரம்னு சொல்லிட்டு கட்டணும்ப்பா.
இப்படியெல்லாம் ஒன்று இருக்குதா? இதெல்லாம் நமக்கு தெரியல.
அம்மா இத்தனை நாள் வரைக்கும் வீட்டில் இருந்தாங்க, அதனால அவங்க எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க.
ம் அவன் எனக்கு எதுவும் பண்ணாலும் இல்லையோ, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் தான் ஊருப்பட்ட செலவு அழிச்சா. சரிப்பா, நாளைக்கு வாங்கிக்க.
அப்பா எனக்கு இப்போ அமௌண்ட் வேணும்ப்பா. இப்போ போய் வாங்கிட்டு வந்தால் தான் நான் நாளைக்கு காலேஜ் போகும்போது எடுத்துகிட்டு போக முடியும்.
எப்பா இப்போதைக்கு கையில காசு இல்லப்பா, அதனால நான் ஏதாவது ஏற்பாடு பண்றேன்.
ஏற்பாடு பண்ணுறீங்களா? ஏன்பா அம்மாவோட அக்கௌண்ட்லேயே அவ்வளோ பணம் இருந்துச்சு.
உங்க அம்மா அதெல்லாம் என்ன பண்ணான்னு கூட தெரியல, அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ
ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே வச்சுருந்தாங்கப்பா.
அஞ்சு லட்ச ரூபா வச்சிருந்திருக்கா. ஆனா என்ன பண்ணா ஏது பண்ணான்னு தெரியல. இப்ப அவ பேலன்ஸே மைனஸ்ல இருக்குது.
அட கடவுளே, அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அம்மாவுக்கு என்னப்பா செலவு வந்திருக்கும்?
இருப்பா, ஃபோன் வருது, யாருன்னு பேசிக்கிறேன். ஹலோ ஹலோ, நான் கமிஷனர் பேசுறேன். கமிஷனரா? சொல்லுங்க சார். சார், உங்களோட மனைவி தங்கம்க்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஹார்ட் அட்டாக்கா? சார் நம்புற மாதிரி பேசுங்க சார். இதயமே இல்லாதவளுக்கு இதய வலி வருதா என்ன சார்? இல்லைங்க, அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்ல ஒரு பிளாக்கும் இருக்காமா. அதனால இமீடியட்டா ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், இல்லைன்னா அவங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார், அவளாம் உயிரோட இருக்கிறதுக்கு சாகுறதே மேலு. அதனால அவளை போட்டு தள்ளிடுங்க நீங்களே. இவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணி வேற காசு அளிக்கணுமா? சார் எமர்ஜென்சி சார். உங்களோட ஒய்ஃப் ஆயிரம் கோபதாம இருந்தாலுமே அவங்க உங்களோட ஒய்ஃப் இல்லையா சார்? அவ பண்ணின பாவத்துக்கு அவ்வளவு சீக்கிரமாலாம் மண்டைய போட மாட்டா. பண்ணின பாவத்துக்கு மொத்தத்தையும் அனுபவிச்சுட்டு தான் போய் சேரணும். அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது. அவன் அடிச்சுக்கிட்டு திரிவா வெளியே வர்றதுக்கு. அதனால நீங்க அதெல்லாம் கண்டுக்காம நீங்க பாட்டுக்கு இருங்க சார். அப்படியே விட்டா அது அவங்க உயிருக்கு ஆபத்து சார். அவ வெளியே வந்தா எங்களுக்கெல்லாம் தான் சார் ஆபத்து. அதனால அவளை உள்ளே கடந்து சாவடிச்சிருங்க. முடிஞ்சா தூக்கல போட்டுருங்க சார். சார் சொல்றதை கேளுங்க சார். இப்படி நீங்க பாட்டுக்கு பேசினா எப்படி சார்? நான் இப்பவும் சொல்றேன் சார், அவ நடிச்சுக்கிட்டு திரிவா சார். அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது சார். நாங்க ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போய் அவங்க மொத்தமா ஃபுல் பாடி செக் பண்ணிட்டு தான் சார் சொல்றேன் சார். அவ ஏன் பொண்டாட்டி சார். அவ எவ்வளவு பெரிய கேடி கேப் மாதிரின்னு எனக்கு தெரியாதா? அவளெல்லாம் நீங்க நம்பாதீங்க சார், விடுங்க, அதுவே சரியா போயிடும். பேசாட்டுக்கு ஒரு செவனப்போ இல்ல எதையாவது ஒண்ணு வாங்கி கொடுங்க. வெறும் வாய் தொல்லையாத்தான் இருக்கும், அது குடிச்சா சரியா போயிடும். ஏப்பா வந்தா. சார் சார் புரிஞ்சுக்கோங்க சார்.
பா யார்ப்பா ஃபோனில்?
ம் போலீஸ் தான்ப்பா ஃபோன் பண்ணாங்க.
போலீஸா? என்னப்பா ஹார்ட் அட்டாக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுவா, உங்க ஆத்தா கறிக்கு ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்துருச்சான். அதுவும் இல்லாம ஏதோ பிளாக் இருக்குதாமா. இவ கிளிக்கிற கிளிக்கு இவளுக்கு இதெல்லாம் வர்றது எனக்கு சந்தேகம் தான். இதெல்லாம் வர்ற அளவுக்கு இவ ஒன்றும் தியாகி எல்லாம் கிடையாது. அதுவும் இல்லாம இதை ஆபரேஷன் பண்ணலைன்னா அவ பட்டுன்னு போயிருவாளாம். அவெல்லாம் உயிருக்கு அந்த அளவுக்குலாம் ஆபத்து வராதுன்னு எனக்கு தோணுது. இவங்க சொன்னா கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. இதயமே இல்லாதவளுக்கு இதே வழி வருதுன்னா அது என்ன நம்பவா முடியுது?
அப்பா, என்னதான் இருந்தாலும் நம்ம அம்மா அப்பா.
டேய் புரிஞ்சுக்கடா, அவ ஜெயிலுக்குள்ள இருந்துட்டு வெளியே வரதுக்கு எப்படி எல்லாம் டிமிக்கி கொடுத்து ஏமாத்தலான்னு இருக்கிறா. இதெல்லாம் பொய்யாத்தான் இருக்கும், உண்மையாலாம் இருக்காது.
பா, போலீஸே சொல்றாங்கன்னா அப்போ அது உண்மையாக தான்ப்பா இருக்கும்.
ஏன்பா ஆபரேஷன் பண்ணணும்ன்றாங்க, கையில காசு இருக்குதா? இப்போ உனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நான் என்ன பண்றதுன்னு இருக்கேன். அதுவும் இல்லாம பேங்க்ல இருந்த பணத்தெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. நான் எங்க போய் கடன் உடனே வாங்குவேன்? அதெல்லாம் போய் சாவுறதே மேலு.
பா,
அவ வெளியே வந்தான்னா எல்லாத்துக்குமே ஆபத்து தான். அது உள்ள இருக்கிறது தான் நல்லது. நல்ல விஷ ஜந்துன்னு தான் சொல்லணும் அதை. அன்புள்ள அம்மா அம்மா, யாருமே உன் போல் இல்லை மண்மேலே.
ஆயிரம் தான் அடுத்தவங்களுக்கு நீ கெட்டவங்களா இருந்தாலுமே என்னையும் நீ நல்லாதாம்மா பார்த்துக்கிட்ட. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில எப்படிம்மா உன்னை விட்டுட்டு இருக்க முடியும்?
ஆத்தி, இவளாம் மனுஷனா? அவன்லாம் கையில கிடைச்சான்னு வச்சுக்கவே புட்டிச்சு நல்ல வெளு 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 ரோட்டிடணும். நீ சொல்லும் போது நினைக்கவே பயமா இருக்கேம்மா. எப்படி இவங்க ரெண்டு பேரும் அவனை கடந்து இவ்வளவு தூரம் வந்தாங்கன்னே தெரியலையே. அம்மாடி, நெஞ்சே பதறுது போ எனக்கெல்லாம். எப்படியோக்கா நான் கும்பிட்ட சாமி தான் அவங்கள நல்லபடியா கூட்டிட்டு வந்திருக்குது. உலகத்துலயும் இப்படியுமா இருப்பாங்க? உழைக்கிறவங்க மட்டும் யாருமா? அவங்களும் கஷ்டப்படுற ஜனம் தானே. அவங்களும் என்ன காசு பணம் தான் அவங்க ஒரு தொழிலை பண்ணி ஏதோ முன்னேறுவாங்க. அது இல்லாதனால தானே உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைச்சது ஒரு தப்பா? அவன் அவன் உள்ள ஊருக்குள்ள முடிச்ச வைக்கத்தனம் பண்ணிக்கிட்டு களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவன்லாம் நல்லா இருக்கான். கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைச்சவனுக்கு இப்படி ஒரு தண்டனையா? ஐயோ கடவுளே, உனக்கு கண்ணு இருக்குதா இல்லையா? இப்படியாப்பட்டவங்களுக்கு நீ கூலி கொடுக்காமையே இருக்க.
என்னக்கா பண்ணுறது? காசு பணம் இருக்குன்றதுனால அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். இல்லாதப்பட்ட நம்ம என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாமல் கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாமல் அந்த ஆள் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ரொம்ப திகைச்சு போயிட்டதுக்கா. அதான் எனக்குன்னு வாங்கி கொடுத்தாருல அந்த மாட்டி எல்லாத்தையுமே கழட்டி கொடுத்துட்டேன். கொண்டு போய் விற்றோ இல்லை அடகு வைப்பியோ என்னமோ ஒன்று பண்ணு, முதல்ல காசு கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துறியா, எனக்கு உன் நிம்மதி தான் போதும் அப்படின்னு சொல்லிட்டேன்க்கா.
சே, எனக்கு இப்பயும் ஞாபகம் இருக்குமா, மாட்டில் என் புருஷன் வாங்கி கொடுத்துட்டா இருக்கான்னு கொண்டு வந்து அழுதுனேன். அதுவும் இதே இடத்துல வச்சுதான் அதை கொண்டு போய் அடகு வச்சுட்டு மனசே வேதனையா இருக்கு போ. அந்த மனுஷனுக்கு முன்னாடி இதெல்லாம் என்னக்கா? அந்த ஆளு நல்லா இருந்தா தானக்கா நான் நல்லா இருக்க முடியும். இது இல்லைன்னா இன்னும் வாங்கிக்கிறது. சரி விடுமா, கஷ்ட நேரம் வந்துச்சுன்னா எல்லாம் ஒரே தான் வரும் இல்லையா? நம்மளை இப்படித்தான் பாடப்படுத்தும். கடங்காரன் தொல்லை தாங்க முடியுமா? அதாவது இது ஏதாவது ஒன்று பண்ணிட்டதுன்னா என்னக்கா பண்றது? ஒத்த பையனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லுங்க.
அப்படியே.
அக்கா.
வாயா வாயா, இப்பதான் கேள்விப்பட்ட எல்லாமே. எந்த பிரச்சனையும் இல்லை உனக்கு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா. ஆறுமுகண்ணா என்னக்கா பண்றாங்க?
இந்தா அடகு கடை வரைக்கும் போயிருக்காருப்பா.
ஏங்கக்கா?
இந்தா கந்து வட்டிக்கு காசு கொடுக்கணும்ல, அதுவும் இல்லாமல் உனக்குமே சம்பளம் கொடுக்கணுமாம்ல, ஆறாயிரமா ஏழாயிரமோ. அதனால தான் போய் அதில் வச்சு ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்ட்டு போயிருக்காருப்பா.
அக்கா நான் தான் சொன்னேன்ல, எனக்கு சம்பளமும் வேணாம் ஒன்றும் வேண்டான்னு. ஏன்க்கா?
இல்லையா, நம்ம கூட்டிட்டு போனோம், நம்ம ஏமாந்து நம்ம தலையோடு இருக்கணும். நீயும் புள்ள குட்டி ஆக போகுது உனக்கும். உன்னோட காசை தின்ன பாவம் எதுக்குப்பா? அதனால தான் போய் வித்த அடகு வச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டேன்.
ஏக்கா இதில் என்னக்கா இருக்கு? மூணு நாள் லீவ் போட்டு வீட்டில் இருந்ததா நினச்சிட்டு போகிறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் பொண்டாட்டி அதெல்லாம் ஒன்றும் வாங்க வேணாம்னு சொல்லிட்டா. நீங்கள் கம்முன்னு இருங்க. ஏன் ம் என்கிட்ட காசு இருந்தா ஏதோ கொடுத்து உதவேன்க்கா. ஏன்டி சுத்தமாக இல்லை.
தெரியும்பா, இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தால் வம்படியே காசை வாங்கிடுவாங்க. நீன்ற நீ வேணான்னு சொல்கிற, இந்த வேணான்னு சொல்கிறதுனாலயோ என்னமோ தான் அந்த காசை கொடுத்துடணும்னு தோணுச்சு, அதான் கொண்டு போய் வச்சுட்டு வாங்கன்னே.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க்கா. அண்ணனை நல்லபடியாக பார்த்துக்கங்க. அண்ணன் மனசு எதுவும் வெறுத்து போய் இருந்தாரு. அதான் சரி என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு வந்து பார்த்துட்டு போவோன்னு வந்தேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ம், நீ இருக்காரு. இங்கே பாருமா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
ஐ குட்டி பாப்பா வந்துருச்சா? அத்தை அத்தை பாப்பாவை என்கிட்ட கொடுங்க அத்தை, நான் தூக்குறேன் நான் தூக்குறேன். டேய் நீ இருக்கிற சைஸுக்கு நீ தூக்குறியா? நீ கீழே போட்டுருவ, கம்முனு இரு, சும்மா அப்படியே பாரு. எம்மா போங்கம்மா, எனக்கு ஆசையா இருக்குல்லம்மா, நான் தூக்குறேம்மா, நான் பாப்பா பார்க்க தானே வந்தேன். பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கூட்டிட்டு வந்துட்டேன், சும்மா பாரு. அதை மட்டும் தூக்குற வைக்கிற அடம் பிடிச்சிட்டு கூடாது சொல்லிட்டேன்.
சரிங்கக்கா, விடுங்க விடுங்க, எதுக்கு திட்டிட்டு இருக்கீங்க?
ஏ பாத்து பாத்துடா, கீழே கீழே போட்டுறாத, நல்லா புடிச்சுக்கோ. ஆமா அதெல்லாம் நான் நல்லா தான் புடிச்சுக்குவேன், நீ கம்முனு இருமா. பாப்பா சூப்பரா இருக்கு, வெள்ளை வெள்ளைன்னு அழகா இருக்குமா. நீயே அப்படித்தான் இருந்த, வெள்ளை வெள்ளைன்னு அழகா. ஆனா என்ன பண்றது, பள்ளிக்கூடம் போயிட்டு தான் அப்படியே அலையிற. அப்புறம் எப்படி நீயும் கருத்து தான் போவ. அம்மா அப்ப நானும் பாப்பா மாதிரி தான் இருந்தனா? ஆமாடா அப்படிதானே இருந்த. அம்மா கையில பஞ்சு பஞ்சா இருக்குமா, சூப்பரா இருக்குமா. சரி சரி போதும் போதும் தூக்குனது, அங்க அத்தை கிட்ட கொடுத்துரு. நானே தூக்கிட்டு போறேன் வீட்டுக்கு. ஆமா இவர்களுக்கு கையை கழுவ கழுவவே தெரியாது, இவர் குழந்தைய தூக்கிட்டு போய் வளர்க்க போறாரா? கம்மல குடுறா. நான் பாப்பா வீட்டுக்கு தூக்கிட்டு போவேன். அவ்வளவுதானே, தூக்கிட்டு போ. பாப்பா நான் உன்னை தூக்கிட்டு போயிடுறேன். ஐயோ அழகா இருக்கு. சரி சரி இங்க குடு, நீயே வந்ததுல இருந்து தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? இங்க குடு இங்க குடு. அம்மா போமா குடுறா இங்க குடுறா. என்ன தங்க என்ன பாக்குற?
ஆளு புதுசா இருக்குன்னு பாக்குறீங்களா? தங்க உள்ள நல்லா செமத்தா ஒட்டிக்கிறாளே. ஒரு சில பிள்ளைங்கன்னா அம்மா விட்டுட்டு வரவே வராதுங்க, அழுகுங்க. அம்மா அம்மா என்கிட்டமா என்கிட்டமா ஒரு தடவை, ஒரு தடவைமா. சரிடா சரிடா, அப்புறமேட்டுக்கு நீ வாங்கிக்க, கொஞ்ச நேரம் நான் வச்சிருக்கேன். பாப்பாவுக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் போட்டு விடுங்க சரிங்களா?
ஏன்க்கா?
நான் அன்னைக்கே வந்திருப்பேம்மா, உங்க அத்தை எதுவும் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வரல. அவங்க இருந்தாங்கல்ல நம்மளுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, அப்புறம் நமக்கு ஏதாவது கோவம் வந்துவிடும், அதனால தான்.
இல்லைங்க்கா, அன்னைக்கு போனவங்க தான், அதுக்கப்புறம் இன்னும் வரல.
இந்த புள்ள முகத்தை பார்த்தா கூட நமக்கெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. எப்படி அவங்க இப்படி இருக்காங்கன்னே தெரியல.
என்னம்மா பண்ணுறது, அவங்க அப்படியே இருக்காங்க.
அப்புறம் தம்பி வந்தாரா?
ஆ வந்தாருக்கா, இனிமே தான் வருவார், ஒரு ஒம்பது மணி வாக்க.
சரி சரி. நான் தான் இந்த பையன் நாளைக்கு பள்ளிக்கூடம் போகணும், அதான் சரி பையன் இந்த பேனா புக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டு நம்மள ஒரே நச்சரிப்பு. நமக்கு நேத்தனை சம்பளம் கொடுத்தாங்க, இன்னைக்கு காலையில போலான்னு பார்த்தா இவங்க அப்பா கறி எடுத்துட்டு வந்துட்டாரு. அது சமைச்சு கொடு சமைச்சு கொடுன்னு. சரி அதெல்லாம் முடிச்சிட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டோம். சரி அப்புறம் தான் நாலு மணி பஸ்ஸுக்கு கிளம்பி போய் சரி சந்தையிலலாம் பொருளையும் வாங்கிக்கிட்டு அப்புறம் பாப்பா வேற பிறந்திருக்குல்ல, இவனும் வந்துட்டு அம்மா பாப்பாவை பார்க்கணுமா பாப்பாவை பார்க்கணும்னு ஒரே இடம். அதான் சரி பையனையும் கூட்டிக்கிட்டு வந்து பாப்பாவை காட்டிக்கிட்டு போவோம் அப்படின்னு வந்தோம். எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணலான்றாங்க?
நாளைக்கு அநேகமாக டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கன்னு தான் இந்த நர்ஸு பொண்ணு சொன்னுச்சு.
சரி சரிக்கா,
நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா. பிள்ளைங்களும் அப்படித்தான் தங்கம் தங்கமாக பேசுதுங்க. அம்மா அம்மா அம்மான்னு உயிரையே விடுதுங்க. கொஞ்ச நேரம் நம்ம கண்ணசந்தாலும் குழந்தை எதுவும் அலற மாதிரி இருந்துச்சுன்னா பிள்ளைங்க தூக்கி வச்சுக்கிட்டு அதுங்க எல்லாம் சமாதானப்படுத்திடுதுங்க.
சரி சரிங்கக்கா.
ஆஸ்பத்திரிலையும் நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா, சும்மா சொல்லக்கூடாது. இந்த பிள்ளைக்கு சத்து மாவு, அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட் பாக்ஸுன்ற மாதிரி பிள்ளைங்களுக்கு தேவையானது, அந்த கொசு வலை அது இதுன்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த அடியில் வச்சுருக்கேன்.
பரவாயில்லையேக்கா.
காசு கொடுத்து வாங்கினாலும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகி போயிடும். அவங்களே கொடுத்துட்டாங்க எல்லாம்.
சரி சரி, பரவாயில்லக்கா பரவாயில்லக்கா. நம்மளாம் புள்ள வைக்கும்போது நமக்கு என்னத்தை கொடுத்தாங்க, ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ பாருங்க எல்லாம் எம்புட்டு சலுகை பண்ணுறாங்கன்னு.
ம் ம் நம்மள மாதிரி இல்லாதப்பட்டவங்களுக்கு இந்த ஆஸ்பத்திரி மட்டும் இல்லைன்னு வச்சுக்க அவ்வளோதான் நம்ம நிலைமையெல்லாம்.
ஏமா அதுக்கப்புறம் நீ படிக்கல?
ஆமாம், உங்கள் அப்பனை கட்டினதுக்கப்புறம் நான் எங்கிட்டு போய் படிக்கிறது?
ஏம்மா அப்பனா நீ இப்ப வேணா படிக்கிறியா என் கூட வந்து?
ஏண்டா நீ போய் புக்கை எடுத்து படிப்ப, நானும் உன் கூட வந்து புக்கை எடுத்து படிக்கிறதா? இதெல்லாம் நடக்கிற காரியமா? ம் ம்
அம்மா இப்பெல்லாம் எல்லா அம்மாவும் படிக்கிறாங்கம்மா, நீ தாம்மா இப்படி இருக்க. டிவில அன்னைக்கு நம்ம ஒரு படம் பார்த்தோம் பத்தியா, அதுல அந்த நடிகை அவங்க பிள்ளையோட போய் பள்ளிக்கூடத்துல படிப்பாங்கல்ல, நீயும் வாமா என் கூட பையன் மாட்டிக்கிட்டு.
ம் பையன் மாட்டிக்கிட்டு ரெட்டை ஜடை போட்டுக்கிட்டு வந்தால் நல்லா இருக்கும். போடாடே போடாங்கிட்டு.
சூப்பரா இருக்குமா.
ஏன்டா நீ வேற?
அமுதா,
எப்பா இங்க வாப்பா ஒரு நிமிஷம்.
ஏண்டாப்பா?
எப்பா அம்மாவுக்கு பள்ளிக்கூட துணி போட்டு ரெட்டை சட்டை போட்டா எப்படி இருக்கும்?
நல்லா தாண்டா இருக்கும்.
ஆமாம் நல்லா இருக்கும். இவன் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னையா போன காரியம் என்ன ஆச்சு?
ஆ காசெல்லாம் வாங்கிட்டேன். இது ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தாங்க.
சரி சரி, நாற்பதாயிரத்தை அவனுக்கு கொடுத்துப்புட்டு மீதி இருக்க காசில் சந்தோஷுக்கு காசை கொடுத்துரு.
அமுதா மன்னிச்சிரு அமுதா.
யோ, நீ நூறு வாட்டி என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்ட, இப்ப நீ எதுக்கு தான் மன்னிப்பு கேட்கிறேன்னு எனக்கு தெரியல.
ஆசாசியா உனக்கு வாங்கி கொடுத்தேன். என் பொண்டாட்டி இந்த ஊர்லயே யாரும் போடாத அளவுக்கு போடணும்னு ஆசைப்பட்டேன். கடைசியில நானே அதை அழிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையா.
எப்பா நீ கவலைப்படாதப்பா. நான் படிச்சு நான் பெரிய வேலைக்கு போய் அப்புறமேட்டுக்கு உனக்கு அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் நகை வாங்கி தரேன், சரியா?
இந்த வார்த்தை போதாதையா? ஆ, தங்கத்தை விட ஒரு தங்கமாக நம்ம புள்ளைய பெற்று வச்சிருக்கோம்.
ம் ஆமா அமுதா.
எப்பா நீ அழாதப்பா. நீ சிரிச்சு காமெடியா இருந்தா தம்ப சூப்பரா இருக்கும். நீ இப்படி உம்முன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு இருந்தா பார்க்கவே சகிக்கல.
ஏய் நக்கலை பாத்தியா அவனுக்கு?
பின்ன என்ன, அவன் சொல்றது சரிதானே? நல்லா சிரிச்சு கல கலன்னு இரு. ஆ, வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க.
அப்பா தயவு செஞ்சு நீ மட்டும் சிரிச்சிடாதப்பா. அப்புறம் நாங்க நோய் விட்டு ஓட மாட்டோம், நாங்க ஊரை விட்டே ஓடிடுவோம்.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நினைத்திட நினைத்திட போயிடும் ஏக்கங்கள்.